அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் October 20 முதல் November 20, 2025 சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அடக்கம் அன்புதான் காப்பாற்றும். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை, அந்த தலைப்பை சொல்கிறேன். அடக்கம் அண்ட் அன்புதான் காப்பாற்றும். இதுலேருந்து தெரிஞ்சிருக்கலாம், அடக்கி வாசிக்கணும், எல்லோர்ட்டையும் அன்பாக இருக்கணும். அவங்கவுங்க அப்படி தான் இருப்பாங்க, அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும். நீங்கள் ஈகோவா ஆ ஊங்கிறது, இல்லை அதிகாரம் என்கிட்ட இருக்குது, பவர் என்கிட்ட இருக்குது அப்படின்லாம் ஏதாவது செய்யறது ஆபத்தை விளைவிக்கும். அதனால் அடக்கம் ரொம்ப முக்கியம். எல்லோருக்கிட்டையும், ஈவன் உங்களுக்கு நெகட்டிவாக இது பண்ணக்கூடியவங்கள்ட்டையும் அன்பு காட்டுங்க. அப்போ தான் நீங்கள் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ண முடியும், நிரந்தர தலைமையாக இருக்க முடியும். ரொம்ப ஈகோவாக பிஹேவ் பண்ணீங்கன்னா அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி போயிடும், பதவி பறிபோகிற மாதிரி சிக்கலாகும். ஜாக்கிரதை. ஏன் இதை மாதிரி உங்களுக்கு ஒரு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்களுக்கு 5 கூடையுமை குரு பகவான் 12ஆம் இடத்துல வந்து உச்சமாகிறார். 5 8 குடையவன் உச்சமாகிறப்ப அந்த விபரீத ராஜயோகம் வரும். பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நல்லபடியாக நடக்கும். அது உண்மையிலேயே அந்த குரு பகவான் அப்படி உச்ச வீட்டுக்கு வந்தாருன்னா நல்லது. அதிசாரத்தில் வர்றதால தான் இந்த பிரச்சனை. அதிசாரம்ங்கிறது கன்ஃபியூஷன், அது திடீர்னு மாறும். உடனே வக்ரம் வேற பெறுது. 12/11/2025 அன்று வக்ரம் வேற பெறார். அப்ப நீச்ச பலனை கொடுப்பார். 5 குடையவன் வக்ரம் பெறப்ப என்ன ஆகும்? சுத்தமாக அதிர்ஷ்டமே இல்லை, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லைன்னு வரும். சில டைம் அவனே 8 கூடையவனாக போகிறதால அந்த விபரீத ராஜயோகம், நீச்ச கெட்ட இது, மறைமுகமான வேலைகள் பார்க்கறது, இதெல்லாம் பண்ணிடுவீங்க. அதனால தான் அன்புன்னு ஒரு வேர்டை போட்டேன். அதிகாரம் இருக்குது, ஆள்பலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதையாவது ரூட்டை போட்டிங்கன்னாக்கா வம்பு.
புள்ள பூச்சிக்கும் கொடுக்கு முளைக்கிற மாதிரி ஆகிடும். கவனம் வச்சுக்கணும். கீழே இவன் சாதாரண ஆள் தானே, இவன் நம்மள்கிட்ட வேலை பார்க்குற ஆள் தானே, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தானே அப்படின்னு ஜஸ்ட் லைக் that எடுத்துக்கக்கூடாது. அடுத்து அடக்கம் ரொம்ப முக்கியம். டேக் it for granted அப்படின்னு நீங்களா உங்களுக்கு நீங்களே அதை எடுத்துக்கிற மாதிரி பண்ணிக்கக்கூடாது. அடக்கமாக இருந்துக்கணும். நீங்கள் பெரிய ஆள் தான் இருந்தாலும் கூட வேலை பார்க்குறவங்களாம் இணைச்சிக்கிட்டா தான் லீடர்ஷிப் குவாலிட்டி. பாஸ் மாதிரி சொல்கிறத செய் அப்படின்னீங்கன்னா சரிப்பட்டு வராது. அவங்களோட இணைந்து இது மாதிரி பண்ணிக்கலாமாப்பா, நான் இப்படி யோசிக்கிறேன், உங்கள் ஐடியா என்ன அப்படிலாம் கேட்டுக்கணும் எல்லோர்கிட்டையும். வேலை பார்க்குற இடம், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், குடும்பம், குடும்ப உறுப்பினர்கள் எல்லோருக்கிட்டையும். அதனால தான் அடக்கம் அண்ட் அன்பு. ஒத்து வரதான் மாட்டாங்க. உங்கள் ஈகோவை இடிக்கிற மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவாங்க. அடக்கத்தையும் அன்பையும் வச்சிங்கன்னா பெரிய பிரச்சனை வராமல் தப்பிச்சுக்குவீங்க. இல்லாட்டி ஏதாவது ஒன்று சொல்ல போக, ஏதாவது ஒன்று செய்ய போக அது நெகட்டிவை கொடுக்கும். ரொம்ப டேஞ்சரான பீரியடு. ஏன்னா அஷ்டம சனி வேற. அவர் வக்ரம் பெற்று போய் கொஞ்சம் லீவ் விட்டுருக்கார். பெரிய அளவுக்கு உங்களுக்கு பகை, விரோதம், பிரச்சனைகள் வராமல் ரொம்ப இதாக. ஆனால் அது வக்ரம் பெறப்ப என்ன ஆகுன்னா உல்டாவாக மாறும். அப்படியே உள்ளுக்குள்ள கெட்ட எண்ணம், கெடுதல்கள், பிரச்சனைகள் அதெல்லாம் அப்படிலாம் இருக்கும். ஆனால் வெளியில் வந்து டீசெண்டாக பேசுகிற மாதிரி. ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும்னு பல வீடியோவில் சொல்லுவேன். உள்ளுக்குள்ளே ரொம்ப நல்லபடியாக தூய்மையாக இருந்தால் வெடுக்குன்னு தப்பாக பேசிடுவீங்க, கெட்டதாக பேசிடுவீங்க, நீச்சமாக பேசிடுவீங்க. அந்த மாதிரி வரும். ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் அப்படிதான். நான் அதை பல வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஒரு குடிகாரன், சாரி, ஒரு ரவுடி குடிச்சிட்டான் அப்படின்னாக்கா அவன் அப்படியே சைலண்ட்டாக போய் படுப்பான். எதிரிகளுக்கு ஆபத்து வரும். நார்மல் டயத்தில் ரவுடித்தனம் பண்ணிட்டு ஆ ஊன்னு அடாவடி, சண்டை வம்பு, வெட்டி வம்பு இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பான். குடிச்சு விட்டா சைலண்ட்டாக போய் படுத்துருவான் எதிரிகளுக்கு பயந்து. அதே சாதாரண ஆள் குடிக்காதப்ப சைலண்ட்டாக சாஃப்டாக இருக்கிற ஆள் குடிச்சு விட்டான்னாக்கா ஓவர் அலப்பறை பண்ணுவான். ஸோ அந்த மாதிரி மாறும். இந்த சனி பகவான் கெடுத்து விட்டுருவார். உங்கள் லக்னத்திலேயே கேது 7ல் ராகு இருக்கிறப்ப தப்பான சூழல், தப்பான இதில் நீங்கள் வந்து விளையாட ஆரம்பிச்சிருவீங்க. அது பெரிய பாதகத்தை ஏற்படுத்தும். ஏன்னா உங்களுக்கு பாதகாதிபதி as well as பூர்வ பாக்கியாதிபதியாக வரக்கூடிய அந்த செவ்வாயும் 3ஆம் இடத்துல இருக்கிறப்ப அதிரடி காட்ட தோணும். ஆனால் உங்களுக்கு அந்த ரியல் வல்லமை, வலிமை இருக்கா இப்போதைக்கும்னா இருக்காது. ஏன்னா லக்னாதிபதி ராசி அதிபதியான சூரியன் நீச்ச வீட்டில் பயணிக்கிறார். உங்கள் அதிகாரத்தெல்லாம் காட்ட முடியாது. உங்கள் அதிகாரத்தை அறியாமையால் ஓவராக காட்டுனீங்கன்னா, சும்மா காட்டினாலே இப்போ ஓவராக காட்டுறது இல்லை, ஓரளவு காட்டினாலே ஆப்பு வரும். ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். அதனால தான் அடக்கம், அன்பு அப்படின்ட்டு அதுதான் உங்களை காப்பாற்றுன்னு இருக்கேன். இப்போ you are in the danger zone. ஏன்னா ராகு கேதுவும் சனி சரியில்லை, சனி பகவானும் அஷ்டம சனியாக தான் இருக்கார். வக்ரம் பெறதால கொஞ்சோண்டு லீவ் விட்டுருக்கார். ரொம்ப நல்லா ஆயிட்டாருன்னு இல்லை. என்ன கீழே விழுந்துரு, கீழே விழுவ வச்சிருவார். பெரிய அளவுக்கு ரத்தம் இல்லை, லேசாக வருது, அப்படிதான் இருக்கும். அண்டு உங்களுக்கு 5, 8 கூடையுமா 12ஆம் இடத்துல போய் ஜிம்னாஸ்டிக் வேலை பார்க்குறாரு. அவரு தான் உங்களை பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆக்கிடுவார். 5 கூடையுமா ஓவராக பண்ணீங்கன்னா வம்புங்கிறதால தான் அடக்கம் அன்புன்ட்டு. ஏதாவது நீச்ச கெட்ட வேலைகளை பண்ணி அழியாத பழியை ஏற்படுத்திக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. ஏன்னா சூரியன் 16/11/2025 வரைக்குமே உங்கள் லக்னாதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. ஆனால் நீச்சமாக இருக்கிறது ஒரு வீக்கு. 16/11க்கு அப்புறம் அவர் 4ஆம் இடம் போவார். அப்போ ஓரளவு பந்தா விடலாம், ஓரளவு வேலை பார்க்கலாம், பிரச்சனை கிடையாது. அதுலேயும் கொஞ்சம் மெடிடேட் பண்ணிக்கணும். பாதகாதிபதியான செவ்வாயும் அங்கே இருக்கிறதால மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பெரிய பாதகம் பண்ணிட மாட்டீங்க. இல்லாட்டி ஈகோ தாங்க பிரச்சனைக்கெல்லாம் காரணம். இப்போ சூரியன்னாலே அந்த ஈகோ வரும். நான் ஒரு பெரிய ஆள், எனக்கு கீழே தான் எல்லாம், நான் சொன்னால் எல்லாரும் கேட்கணும், அந்த ஒரு மனநிலை வரும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே சிரிப்பீங்க, சொல்லுவீங்க, கேட்கலன்னா சிரிப்பீங்க. பத்தியா எப்படி நம்மளே மதிக்காமல் இருக்கான் பத்தியா, இருக்கட்டும் இருக்கட்டும் பார்ப்போம் அப்படின்னு ஒரு நிதானம் இருக்கும். அவனை புரிய வைப்பீங்க. அண்ட் குரு பகவான் தான் உங்களை டேஞ்சர் பண்ணுறாரு. அதனால தான் அடக்கம் அன்புன்னு இருக்க. நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க, தானாக அது வந்துடும். எல்லாம் கடவுள் செயல், நம்ம என்னையா செய்கிறோம், அவர் பார்த்துக்குவார் அப்படின்னு செய்கிறப்ப கேது பெரிய ஒரு உங்களை ஒரு ஞான கிறுக்கன் மாதிரி ஏதாவது பண்ண விடாமல் ஒரு ஞானியாக நிதானமாக ஒரு ஞானமாக பேசுவீங்க, பிஹேவ் பண்ணுவீங்க. புதிய சூழல் புதிய ஆட்களை ஈஸியாக டீல் பண்ணுவீங்க. பெரிய அளவுக்கு பகை விரோதம் வராதபடி அப்படியே ஃப்ரெண்டாக மாற்றிடுவீங்க. ஆனால் அது புலி சிங்கத்தை டீல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த ரிங் மாஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த புலி சிங்கத்தை அடிக்க மாட்டான். அடித்தான்னாக்கா அது வம்பு, அது இதான் அடிய, இது ஒன்றும் வலிக்கலையேன்ட்டு அவன் மேலே பாஞ்சு காலி பண்ணிடும். ஆனால் சவுண்டு உண்டு விட்டுட்டு இருப்பான், அடிக்கிற மாதிரி அது ஓங்கிட்டு இல்லாத வேலை பண்ணிகிட்டு இருப்பான். அதுவும் உருங்கும், இவனுக்கும் பயம் இருக்கும், அதுவும் பயப்படும், இவனும் பயப்படும். அப்படி தான் நீங்கள் இருக்கணும். அதனால தான் அடக்கம், அன்பு, அடிக்கக்கூடாது, அதிரடி காட்டக்கூடாது, யாரையும் கெடுத்துடக்கூடாது, சிக்கல் பண்ணக்கூடாது. ஃபயர் பண்ணுறது, இல்லை வேலையை விட்டு தூக்கிறது, இல்லாட்டி ஏதாவது அவன் மேலே ஆக்ஷன் எடுக்கிறதும்பாங்கல்ல, அதாவது இன்சென்டிவ் கட் பண்ணு, இது பண்ணு, சஸ்பெண்ட் பண்ணு, அப்படி இப்படிலாம் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் வேண்டாம். அடக்கி வாசிக்கணும். உங்களுக்கு இந்த சுக்கிரன் கிட்டத்தட்ட 2/11/2025 வரைக்கும் தான் நீச்ச வீட்டில் இருக்கார். அடுத்து ஆட்சி வீடு வர்றப்ப ஓரளவு வெயிட் வரும். தொழில் வேலை ரீதியாக மரியாதை வரும். ஆக 20/10லேருந்து 2/11 வரைக்கும் கிட்டத்தட்ட 12 நாட்கள் ஒரு அன்னீசினஸ் இருக்கும். பேச்சில் குளறுபடி இருக்கும். மரியாதை இல்லாத தன்மை போல வீக்காக ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. 2/11 அன்று நல்லா இருக்கும். இருந்தாலும் அடக்கம் அன்புன்னு இருக்கேன். ஏன்னா நீச்ச வீட்டில் தான் அவங்க ராசி அதிபதி இருக்கார். என்னதான் இருந்தாலும் நீச்ச பங்கம். நான் சொன்னேன்ல, கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலைங்கிற மாதிரி ஏதோ ஒரு தப்பிக்கலாம், அவ்வளோதான். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணோம். உங்களுக்கு 2/11 கூடிய அந்த புதனும் பார்த்தீங்கன்னா 25/10/2025 வரைக்கும் 3ஆம் இடத்துல இருக்கார். இது நல்லது. பல முயற்சிகள், பல அக்ரிமெண்ட், கான்ட்ராக்ட் இதெல்லாம் பண்ணலாம். அடக்கத்தோட அன்போடு பண்ணிக்கங்க. யாருக்கிட்டையும் முரண்பாடு வேணாம். ஒரு சகிப்புத்தன்மை, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு புதன் மாதிரி மாறிக்கணும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா நல்லது. 25/10க்கு அப்புறம் அவர் 4ஆம் இடம் போவார். ஆக ஒரு சுபர்கள் வந்து நான் அந்த கேந்திரங்கள்ல இருக்கிறப்ப கொஞ்சம் சுமார் தான். கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஓடணும், உழைக்கணும் அப்படி இருக்கும். ஆனால் அவர் வக்ரம் பெறப்ப உங்களுக்கே ஒரு சில குழப்பம் வரும். நம்ம பேர் கெட்டுருமோ, இல்லாட்டி லாபம் வருமா வராதா அப்படிலாம். ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடியாடுற போலன்ட்டு. அஸ்தங்கதம் ஆகிறப்ப கான்ஃபிடென்ட் வருங்க. வக்ரம் பெறுறது 10/11/2025 அன்று இந்த புதன் வக்ரம் பெற அப்போ கன்ஃபியூஷன் ஏற்படும். 15/11/2025 அன்று அஸ்தங்கதம் ஆகிறப்ப கான்ஃபிடென்ட் வரும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு பூர்வ பாக்கியாதிபதி அவர் ஆட்சியாக இருக்கிறப்ப கண்டிப்பாக பூர்வ பாக்கியம் காப்பாற்றும், பெரிய பாதகம் வராது. பட் ஓவர் ஈகோவா, எனக்கு எல்லாம் தெரியும், நான் சொல்கிறத செய்யுங்கய்யா அப்படின்னு என்னை எதிர்க்க யார் இருக்கா, நான் தான் எல்லாம், என்னால் என்ன வேணாலும் பண்ண முடியும்னு எதையாவது செஞ்சீங்கன்னா பெரிய பாதகம் ஏற்கனவே சொன்ன மாதிரி அழியா பழி வர்ற மாதிரி வந்துடும். கண்டிப்பாக உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்குங்க. முக்கியமான அதிரடி வேலைகள், பெரிய வேலைகள், ரிஸ்க் எடுக்கக்கூடிய வேலைகள்லாம் செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கணும். கெட்ட தசாபுத்தின்னாங்க அப்படியே தூக்கி போட்டுடணும். இந்த மாதம் எதுவும் செய்யக்கூடாது. சூரியன் நீச்சமாகி இருக்கிறப்ப செஞ்சால் வம்பு தான். அடுத்த மாதம் பார்த்துக்கலான்னு தள்ளி போட்டுக்கணும். ஓரளவு ஜாதகம் நல்லா இருக்கா, நான் சொன்ன மாதிரி அடக்கம், அன்பு அதை வச்சுக்கங்க. காப்பாற்றும்னு சொன்னது பெரிய அளவுக்கு நன்மை பயக்கிற மாதிரி ஆயிடும். ஏன்னா தசாபுத்தி நன்மையை கொடுத்தே தீரும். அது மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒரு சமநிலை வருங்க. இல்லாட்டி சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்கள் அந்த பிறவியிலேயே அந்த ஒரு பாடி லாங்குவேஜே ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ஒரு பொலைட்டாக பேச மாட்டாங்க. ஒரு அப்பியரன்ஸாக அப்படி தான் இருக்கும். அது ஒரு வகையில் ப்ளஸ்ஸு. ஏப்பா அவன்கிட்ட உடுப்பா, அவன் ஸ்ட்ராங்காக இருக்கான், அவனுக்கு பொறுப்பை கொடு, அவனுக்கு தலைமை பொறுப்பை கொடுன்னு பொறுப்புகள், பதவிகள் வரும். ஆனால் நீங்கள் ரொம்ப ஈகோவாக இருந்தீங்கன்னா நிரந்தர தலைமையாக இருக்க முடியாது. மெடிடேட் பண்ணிக்கங்க, ஆட்டோமேட்டிக்காக அடக்கம் வரும். எல்லாம் அவன் செயல்னு. அண்ட் அன்பாக இருப்பீங்க. எல்லார்ட்டையும் கடவுள் துகள் தான் இருக்குன்னு. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.